அழைக்கிறார் அழைக்கிறார் அன்பாய் இன்றே உன்னை. அழைக்கிறார் அழைக்கிறார் அன்பாய் இன்றே உன்னை. கல்லும் கரையும் கல்வாரி அண்டை கர்த்தர் அழைக்கிறார். கல்லும் கரையும் கல்வாரி அண்டை கர்த்தர் அழைக்கிறார்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்தமுள்ள நாமத்திலே உங்களுக்கு வாழ்த்துக்கள். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே பிறப்பதற்கு முன்பாகவே இஸ்ரவேல் ஜனங்கள் மேசியாவுக்காக காத்து கொண்டிருந்தார்கள். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே வாழ்ந்த சில நாட்களுக்கு முன்பாக யோவான் ஸ்நானகன் இந்த உலகத்திலே வந்து ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் வருகைக்கு முன்பாகவே அதை குறித்து சாட்சி கொடுத்தான். அவன் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு முன்பாக மனம் திரும்பக்கூடிய காரியத்தை குறித்து பேசின போது, இன்னும் ஞானஸ்தானம் கொடுத்த போது இஸ்ரவேல் ஜனங்கள் அவனிடத்திலே எதிர்பார்க்க ஆரம்பித்தார்கள். இந்த யோவான் ஸ்நானகன் மேசியாவாக இருக்கக்கூடுமோ? அதற்கு பதில் சொல்லும்படியாக லூக்கா மூன்றாம் அதிகாரம் பதினாறாம் வசனத்திலே யோவான் ஸ்நானகன் இப்படி சொல்லுகிறார். யோவான் எல்லோருக்கும் பிரதியுத்தரமாக, நான் ஜலத்தினால் உங்களுக்கு ஞானஸ்தானம் கொடுக்கிறேன், என்னிலும் வல்லவர் ஒருவர் வருகிறார், அவருடைய பாதரட்சைகளின் வாரை அவிர்க்கிறதற்கு நான் பாத்திரன் அல்ல, அவர் பரிசுத்த ஆவியினாலும் அக்னியினாலும் உங்களுக்கு ஞானஸ்தானம் கொடுப்பார். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை குறித்து சாட்சி கொடுக்கும் வண்ணமாக யோவான் ஸ்நானகன் இப்படி சொல்கிறார், அவர் வல்லவராயிருக்கிறார் என்று. வல்லவராகிய குமாரன் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தேவகுமாரனாயிருக்கிறார். அவர் இரட்சகராயிருக்கிறார். தேவகுமாரனாய் அவர் இருப்பதினாலே இஸ்ரவேல் ஜனங்களின் இரட்சகர் மட்டுமல்லாமல் உலக ஜனங்களுக்கு இரட்சகராயிருக்கிறார். அந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் வருகைக்கு முன்பாகவே யோவான் ஸ்நானகன் அவரை குறித்து இதையே சாட்சி கொடுக்கிறார். அவர் மனுஷர்களை பார்க்கிலும் வல்லமை உள்ளவர், சர்வ வல்லமை உள்ள தேவன் அவர். அதே நேரத்தில் யோவான் ஸ்நானகன் சொல்லுவது என்னவென்றால், மனுஷன் அவருடைய பாதரட்சையை கலத்துவதற்கு கூட தகுதியில்லாதவன். தம்முடைய சாட்சியிலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவனுடைய வல்லமையை நம்மளுக்கு காண்பிக்கிறார். அந்த தேவனானவர் சகல சாமர்த்தியத்தையும் தம்மிலே கொண்டிருக்கிறார். அவர்தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அந்த வல்லமை உள்ள இன்னும் இரட்சகராகிய அந்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை நாம் கண்டுகொள்ள தேவன் நம்மளுக்கு உதவி செய்வாராக.